அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் அறுபத்தி ரெண்டு. இந்த செய்யுளில் என்ன சொல்கிறார் என்றால், தங்களுடைய குழந்தைகளை இழப்பவர்கள் இழந்து வருவா வருந்துவார்கள் யார் யார் என்று சொல்கிறார். அதிலே மூன்றை குறிப்பிடுகிறார். அதை பார்க்கலாம். செய்யுள்: நன்றி பயன் தூக்கா நாணிலியும் சான்றார் முன் மன்றில் கொடும்பாடு உரைப்பானும் நன்று இன்றி வைத்த அடைக்கலம் கொள்வானும் இம்மூவர் எச்சம் இழந்து வாழ்வார். நன்றி என்றால் என்ன என்றே தெரியாமல் இருப்பவன், அறிஞர்கள் முன்னால் பொய் சாட்சி சொல்பவன், தன்னிடம் அடைக்கலமாக கொடுக்கப்பட்ட பொருளை ஆசைப்பட்டு எடுத்துக்கொள்கிறவன் ஆகிய மனிதர்கள் தங்களுடைய குழந்தைகளை இழந்து தவிப்பார்கள், தம் மக்களை இழந்து வருந்துவார் என்று சொல்கிறார். மக்களை இழந்து வாழ்வார் என்பதற்கு தம் மக்களை இழந்தும் வாழலாம், இல்லை என்றால் புகழ் இழந்தும் வாழ்வார்கள். எச்சம் இழந்து என்றால் புகழை இழந்து இவன் நன்றி கெட்டவன் என்றும் பொய் சாட்சி சொல்கிறவன் என்றும் கொடுத்த பொருளை தானே எடுத்துக்கொள்பவன் என்றும் மக்களால் இகழப்படவராக இருப்பார்கள். மீண்டும் செய்யுள்: நன்றி பயன் தூக்கா நாணிலியும் சான்றார் முன் மன்றில் கொடும்பாடு உரைப்பானும் நன்று இன்றி வைத்த அடைக்கலம் கொள்வானும் இம்மூவர் எச்சம் இழந்து வாழ்வார். நன்றி, வணக்கம்.